Arisi malai கடற்கரை. ஐந்து வருடங்களுக்கு முன் இங்கு வந்ததற்கும் இப்ப இங்கு வந்ததற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. முதல் விகாரை இங்கு இல்லை, இப்ப விகாரை இங்கு இருக்கு. இயற்கை அழகு நிறைந்து காணப்பட்ட இந்த இடத்தில் இயற்கையான பாறைகள் நிறைய காணப்பட்டது. அதை அழித்தே இவ்விகாரை அமைக்கப்பட்டது. விகாரை கட்டியது கூட பரவாயில்லை, புராதன காலத்து வரலாற்றுடன் தொடர்பட்ட விகாரை என்று எழுதி போட்டான் பாருங்க, அதுதான் மிக பெரிய உருட்டு. இந்த வந்தேறி சிங்களவன் எப்படிப்பட்ட திருடன் பாருங்க. முதலில் தமிழனுடைய நாட்டை ஆட்டைய போட்டான். பிறகு முக்கியமான இடங்களில் சிங்கள இராணுவ தளங்களை அமைத்தான். பிறகு அவ்விடத்தில் விகாரைகளை கட்டினான். பின்பு இது சிங்கள பௌத்த நாடு என்று கதை கட்டுகிறான். இது உண்மையில் முன்னைய தமிழர்களின் தவறுதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வந்தேறிகளுக்கு இடம் கொடுத்தால் தாய் நிலங்களை இழந்து உரிமைகளை இழந்து அடிமைகளாகவும் அகதிகளாகவும் தான் வாழ வேண்டும்.